வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetrivel guruji முருகன் உபாசகர். நீங்கள் இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, கடன் பிரச்சனை. இப்போ க கடன் வாங்கிட்டு கடன் கொடுக்க முடியாத சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். ஒருத்தன் இப்போ ஒருத்தவங்கிட்ட வாங்கியிருப்பீங்க, இல்லை பேங்க்கில் வாங்கியிருப்பீங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு இந்த வட்டிக்கு விடுவாங்க இல்லையா, கந்து வட்டி மாரி அவங்ககிட்டையும் வாங்கியிருப்பீங்க. ஒரு மாதிரி அந்த ஃபீடு வட்டி மாரி விடுவாங்க, அது போல் இடத்துலையும் வாங்கியிருப்பீங்க. அதை கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும். பேங்க்கில் வாங்கிக்கிற காசும் கொடுக்க முடியாது, வட்டியே கொடுக்க முடியாது, முதலும் கொடுக்க முடியாத அளவுக்கு நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அது போல் இருந்தால் நம்மளுக்கு நிம்மதி இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் மன உளைச்சலுக்கு ஆளாகிடுங்க. மன நிம்மதியே போயிடும். வீட்லேயும் வந்து ஒரு நிம்மதியாக படுத்துன்னு தூங்க முடியாது. ரொம்ப எந்தெந்த சிந்தனையும் வந்து நம்மளுக்கு தூக்கமே வராது. கடன் இருந்தாலுமே, கடன் இப்போ வாங்கிட்டாலுமே நிம்மதி போயிடும். அதுவும் இல்லாமல் அந்த கடத்தை வந்து கொடுக்க முடியாது. ஒருத்தவங்க ஒருத்தவங்க கிட்ட வாங்கினா அது அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியாது, வட்டியே கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். இது இது போல் இருந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், அதை பற்றி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். இன்னொன்று, உங்களுக்கு வந்து இந்த நான் போடுற வீடியோ அடிக்கடிக்கு உங்களுக்கு உடனுக்கு உடனே வரணும்னா நீங்கள் என்ன பண்ணுற, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான வீடியோ பரிகாரம் உங்களுக்கு எந்தெந்த பரிகாரம் வேணுமோ அதை பற்றி நான் இப்போ போடுவேன். நீங்கள் எளிமையான முறையில் செய்யலாம் வீட்டில் இருந்துன்னு. இப்போ எல்லாத்துக்குமே எந்த விதமான பரிகாரமாக இருந்தாலும் எல்லாம் வந்து உங்களுக்கு சேரும். நான் போடுற வீடியோவில் ஏகப்பட்ட பரிகாரம் சொல்லுவேன். நீங்கள் பார்த்துட்டு எளிமையான முறையில் செய்யலாம். ஆனால் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நான் சொல்கிறத செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கடத்தில் இருந்து வெளியில் வந்துடலாம். ஓரளவுக்கு கடன் இது விடுதலை ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ யாருக்கிட்ட பணம் வாங்கிக்கிறீங்களோ அவங்களோட பேர் வேணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஒரு கிலோ கல் உப்பு வாங்கிக்கோங்க. கல் உப்புனா நம்ம குழம்புக்கெலாம் போடுறோம் இல்லையா, அந்த கல் உப்பு சாப்பாட்டுக்கெலாம் போட்டு யூஸ் பண்ணுறோம். அந்த கல் உப்பில் வந்து கட்டி கட்டியாக இருக்கும் பாரு கல் உப்புன்னு, அந்த உப்பு நம்மளுக்கு வேணும். அது ஒரு ஒரு கிலோ வாங்கி என்ன பண்ணுறீங்க, எடுத்துன்னு வந்துக்குங்க. வீட்டிலேருந்துலாம் எடுத்து செய்யக்கூடாது உப்பு, கடையிலேருந்து வாங்கி வந்து செய்யணும். என்ன பண்ணுறீங்க, தாம்பால் தட்டு, பெரிய தட்டு, நல்லா பெருசாக இருக்கணும், நல்லா அகலமாக, சின்ன தட்டாக இருக்கக்கூடாது, நல்லா பெருசாக இருக்கணும். தாம்பால் தட்டுலேயே வந்து அந்த அண்டா இதுக்கெல்லாம் போட்டு மூடுவாங்க, நல்லா பெருசாக, இவ்வளோ அகலத்தில் நல்லா ரவுண்டாக இருக்கும் பெருசாக, அந்த தட்டு வேணும். அதை வச்சு இந்த உப்பை அது மேலே கொட்டி நல்லா பரப்பிடுங்க. பரப்பிட்டு இப்போ யாருக்கிட்ட காசு வாங்கிக்கிறீங்களோ அவங்களோட பேர் வேணும்னு சொன்னேன் இல்லையா, இப்போ அவங்க பேரை வந்து இதில் எழுதணும். இப்போ அவங்க இது நான் பேங்க்கில் வாங்கிக்கிறேன், அங்கே எதுவுமே இல்லை, நான் எப்படி அதை எழுத முடியாது. ஏன்னா பேங்க்கில் வந்து அது ஒரு நிறுவனமாக சேர்ந்து செய்கிறாங்க, ஒரு இதாக செய்கிறாங்க. அதனால் அவங்க பேரை வந்து யார் பேரையும் எழுத முடியாது. அதனால் அந்த பேங்க்கோட பேர், இந்த இந்த பேங்க்கு, இது எந்த பேங்க்கோ அந்த பேங்க்கோட பேர், எதுக்காக வாங்கணும் காசு? இப்போ வந்து இந்த பேங்க்கில் காசு வாங்கிக்கிறேன், நம்ம வீட்டு செலவுக்கு வாங்கணுமா அந்த செலவுன்னு இப்போ அப்படியே எழுதணும். இல்லை ஒரு வீடு கட்ட வாங்கணும், வீடு கட்ட வாங்கணும் இந்த பேங்க்கில் இருந்துன்னு எழுதிடணும். பேங்க்கோட பேரை போட்டு இந்த செலவுக்குன்னு எழுதிடணும், இந்த செலவுக்காக வாங்கணும்னு. இல்லை ஒரு மண் வாங்க, ஒரு கல்யாணத்துக்கு வாங்கணும், ஒரு வண்டி வாங்க, ஒரு வாகனம் எது வாங்கணுமோ நம்ம எந்த பொருள் வாங்கணும்னு நம்ம அந்த இடத்துல கடன் வாங்கணுமோ அந்த சம்மந்தப்பட்டதை பற்றி எழுதிடணும். எழுதிட்டு என்ன பண்ணுறீங்க, அது மேலே வந்து ரவுண்டு மஞ்சத்தூளை தூவிடுங்க. அந்த நடு சென்டராக உப்பு மேலே தூவிட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் கற்பூரம் கொளுத்தி அது மேலே வச்சுட்டு ஒரு மூணு நாளைக்கு பூஜை பண்ணணும். மூணு நாளைக்கு பூஜை பண்ணிங்கன்னா அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு லைனிங் துணி, சிகப்பு கலர் லைனிங் துணி, ஜாக்கெட்டுக்குள்ளே வச்சு தைப்பாங்க பாருங்க லைனிங் துணி, அந்த துணி நம்மளுக்கு வேணும். அந்த துணியில் இந்த உப்பை எடுத்து அதில் கொட்டிடுங்க. கொட்டி நல்லா டைட்டாக கட்டிடுங்க. கட்டி ஒரு அதுக்கு ஒரு சந்தனம் போட்டு வச்சு சாமி முன்னாடி வச்சுருங்க. வச்சு நல்லா வேண்டிக்கிங்க. எப்படி வேண்டுறீங்கன்னா, இந்த கடன் வந்து நல்லா சீ சீக்கிரமாக கரையணும், கடன் வந்து கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை இருக்கணும்னு நல்லா வேண்டிக்கிங்க. வேண்டி அது ஒரு நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணணும். அந்த முடிச்சை வச்சு நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, எடுத்துன்னு போயிட்டு சமுத்திரம் கடற்கரை இருக்குது இல்லையா, கடற்கரை தண்ணியில் போட்டுடணும். அப்படி உங்கள் பக்கத்தில் கடற்கரை இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆறு இருந்தால் ஆற்றுல போடலாம், ஏரியில் போடக்கூடாது. ஏன்னா அது சுத்தமாக இருக்காது, ஏரியில் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும், அதனால் ஏரியில் போடக்கூடாது. கிணறு இருந்தால் கிணத்துல போட்டுடலாம். கிணறுனா யூஸ் பண்ணுற கிணத்துல போடக்கூடாது, அவங்க என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா இப்போ கொஞ்சம் இந்த புத்து, இந்த கரையாம்புத்து இருக்குது இல்லையா, அது போல் புத்து பாழடைஞ்ச மாரி இருக்கும் பாரு, ஒரு புதாறு செடி செட்டில் அந்த புத்தில் உள்ளே போகிற மாரி இருந்தால் அந்த முடிச்சு உள்ளே போகிற மாரி இருந்தால் அது உள்ளே போட்டுடலாம். அப்படி அது உள்ளே போட முடியலன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பள்ளம் நோண்டி பொச்சிருங்க. இந்த முடிச்சு பொச்சி மண்ணை தள்ளி விட்ருங்க. தள்ளி இதான் லாஸ்ட்டு. இது நீங்கள் செய்யணுன்னா கடற்கரை ஆற்றுல போடணும். இதில் போட்டால் தான் பலன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த கடன் கரையிறதுக்கு கொஞ்சம் எளிமையான முறையில் கரையும். அதை நீங்கள் போட்டு வந்து நீங்கள் அதோட இப்போ இருங்க, ஏதாச்சும் ஒரு வழியில் உங்களுக்கு வந்து அந்த கடனை கொடுக்கறதுக்கு வழி காமிச்சு விடும். இதை இதை நம்பி இருக்கக்கூடாது. நம்ம செஞ்சுட்டேன் கிளம்புறோம் அணைஞ்சிரோன்னு இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் இது பணம் வரத்துக்கான வழியை காமிச்சு விடும். அந்த பணம் இந்த கடத்தை கொடுக்கறதுக்காக யாரா யார் மூலியத்திலாச்சும் அந்த காசு வரும். ஏதாச்சும் ஒரு வழியில் காசு எதுக்கு நம்ம இந்த கடன் கொடுப்போம்னு அந்த காசை வாங்கி இப்படி கொடுத்துடலாம், அந்த அளவுக்கு வரும். நீங்கள் வந்து அது ஒரு வழியை உருவாக்கி கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் அதுக்கப்புறம் அதை எப்படி ஐடியா பண்ணி நீங்கள் அந்த கடத்தை கொடுத்துக்கலாம். இது வந்து ஒரு எளிமையான முறை தான். இன்னும் வந்து ஏகப்பட்ட இந்த கடன் அடையிறதுக்கு ஏகப்பட்ட பரிகாரம் இருக்குது. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுக்கிறேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் செய்யுங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட்டும் பண்ணி பண்ணுங்கள். நீங்கள் நான் சொன்னபடி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.